அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு முலாரியுடைய வகைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதாரி பற்றி அல்லாஹ்வுடைய உதவியால் பார்த்து முடிச்சிட்டோம். அல் முதாரியு நவ்ஆனி, முதாரி என்பது இரு வகைப்படும். ஒன்று என்னது? அல் மபுனியு லில் ஃபாயிலி, ஃபாயிலுக்காக எடுக்கப்பட்டது. அல் மபுனியு லில் மஃபூலி, இன்னொன்று என்னது? மஃபூலுக்காக எடுக்கப்பட்டது. அல் முதாரியில் மபுனியு லில் ஃபாயிலி, ஃபாயிலுக்காக எடுக்கப்பட்ட முதாரி. என்னது ஃபாயிலு மஃபூலுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் குழம்பக்கூடாதுன்னா மாரூஃப் மஜ்ஹூலை தான் அந்த அர்த்தத்தை கொடுக்குறாங்க. என்ன அல் முதாரியில் மப்னியில் ஃபாயிலி, ஃபாயிலுக்காக எடுக்கப்பட்ட முலாரி. சரிங்களா? அல் முதாரி மப்னியில் ஃபாயிலி, ஃபாயிலுக்காக எடுக்கப்பட்ட முலாரி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா மாக்கான ஹர்ஃபுல் முலாரியத்தி, முலாரியுடைய எழுத்து இருக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். மின்கு மஃப்தூஹன், அதனின்றும் முலாரியுடைய எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்ட நிலையில் இருக்குமே அந்த ஒன்று. இப்போ எஃப் அலு அப்படின்னு சொல்கிறோமா? எஃப் அலு அப்படி சொல்கிறோம். என்ன முலாரியுடைய எழுத்து எப்படி இருக்குது? ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக இருக்குது, அப்படி தானே? அதான் இங்கே சொல்கிறாங்க, முலாரியுடைய எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்ட நிலையில் இருக்கும். இல்லா தவிர, மாக்கான இருந்ததை தவிர, மாலிஹி அலா அர்பாத்தில் அரூஃபி, 4 எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருந்தாலே தவிர, 4 எழுத்துக்களுடைய மாலி இருந்தாலே தவிரனா 4 எழுத்துக்களை கொண்டதா. இப்போ அக்கிரமன்னு சொல்லி நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அக்கிரம அப்படி சொல்லி சொன்னோம் அப்படின்டா அதனுடைய முதாரி எப்படி வரும்? யுக்ரிமு அப்படி சொல்லி வரும். ஏன்னா அதனுடைய முலாரி எப்படி வரும்? யுக்ரிமு இந்த வந்திருக்கா, அதான் இங்கே சொல்ல வராங்க. இப்போ நசரண்டா என்சுரு எப்படி இருக்குது? முதாரியுள்ள எடுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டது இருக்குது. இப்போ 4 எழுத்து கொண்ட மாலின்னா எப்படி இருக்கும்? யுகாத்திலு யுஃபர்ரிஜு, நான் 4 எழுத்தை விட மேலமானது யுக்ரிமு. புரியுதுங்களா? அதான் சொல்கிறாங்க. 4 எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருந்தாலே தவிர. ஃபைன்கான ஃபைன்ன ஹர்ஃபல் முலாரியத்தி, எனவே நிச்சயமாக முலாரியுடைய எழுத்து மின்ஹு இருக்கும், யக்கூனு ஏன்னா யக்கூனு இருக்கும், மல்மூமன் லம்மு செய்யப்பட்ட நிலையில் இருக்கும், அபதன் எப்போதுமே, அதாவது 4 எழுத்தாக இருந்துச்சுன்னா அதை விவரிக்கிறாங்க பின்னாடி. ஃபைன்ன ஹர்ஃபல் முலாரியத்து மின்ஹு, அதை நின்று முலாரியுடைய எழுத்து இருந்துச்சுன்னா எப்படி எப்படி இருந்துச்சுன்னா அந்த நான்கு எழுத்தை கொண்ட மாலையில் அதனுடைய முலாரி இருந்துச்சுன்னா மல்மூமன் அபதன், எப்பொழுதுமே லம்மு செய்யப்பட்ட நிலையில தான் இருக்கும்.
தஹ்ரஜ, தஹ்ரஜ 4 எழுத்து தானே, யு தஹ்ரிஜு. அக்ரம யுக்ரிமு, காத்தல யு காத்திலு, ஃபர்ரஜ 4 எழுத்து தானே, யு ஃபர்ரிஜு. அலாமத்து அடையாளம், பினா எடுப்பதின் அடையாளம், ஹாதிகில் அர்பாத்தி இந்த 4 எடுப்பதின் அடையாளம் லில் ஃபாயிலு ஃபாயிலுக்குரியது. இப்போ வந்து நசர என்சுரு, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மாரூஃப் சொல்லி சொல்லுவோம். இதே இது யுன் ச ரு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மஃபூலுன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன படிச்சிருக்கோம்? எப்போ வந்து முதாரியுடைய எழுத்து லம்மால இருக்கும்னு நம்ம படித்தோம்? அது வந்து மஜ்ஹூலில் இருக்கும்போது தான் மஃபூலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. மாரூஃபாக இருக்கும்போது 3 எழுத்து கொண்ட எழுத்தினுடைய முதாரி எப்படி இருக்கும்? எஃப் அலு என் சூரு எல் ரிபு ஏழமும் ஃபத்தகு செய்யப்பட்டு இருக்கும். இதே 4 எழுத்து கொண்டதா இல்லை அதை விட அதிகமானதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய முதாரி எப்படி இருக்கும்? லம்மு செய்யப்பட்டு இருக்கும் அப்படி சொல்லி சொல்லுவாங்கன்னா மாரூஃபில் லம்மு செய்யப்பட்டிருக்கும். அப்போ நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அது மாரூஃப் எது மஜ்ஹூல் எது அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? அதாவது வந்து இப்போ மஜ்ஹூலில் முலாரியுடைய எழுத்து லம்மு செய்யப்பட்டிருக்கும், அதனுடைய ஐன் கலிமா ஃபத்தகு செய்யப்பட்டிருக்கும். இப்போ எல்ரிபுன்னு இருந்துச்சுன்னா எப்படி மாறும்? யுல் ரபு அப்படின்னு மாறும். என் சுருன்னு இருந்துச்சுன்னா யுன் ச ரு அப்படின்னு மாறும், அப்படி தானே? அதே மாதிரி தான் 4 எழுத்து கொண்டதனுடைய முதாரியும் அப்படி இருக்கும். மஜ்ஹூலில் யுக்ரமு யுகாத்தலு யுஃபர்ரஜு, ஏன்னா யுக்ரமு தஹரஜு அப்படின்னு. இதை வச்சே நம்ம என்ன செஞ்சிடலாம்? இது மஜ்ஹூலு அப்படி சொல்லி சொல்லிடலாம், 4 எழுத்துக்களை விட அதிகமானதில். புரியுதுங்களா உங்களுக்கு? இருங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம்னா. வலாமத்து அடையாளமாகிறது, பினா எடுப்பதின் அடையாளம், ஹதிகில் அர்பாத்தில் இந்த 4 எழுத்துக்களின் எடுப்பதின் அடையாளம், லில் ஃபாயிலி ஃபாயிலுக்காக இந்த 4 எழுத்துக்களின் எடுப்பதின் அடையாளம் என்ன அப்படின்னா கவுனு இருக்கும், ஹர்ஃபி எழுத்துக்கள் இருக்கும், அல்லது அப்படிப்பட்ட கபுல முன்னால், ஆஹிரிஹி அதனுடைய கடைசிக்கு முன்னால், மக்சூரன் கசர் செய்யப்பட்டதாக இருக்கும், அபதன் எப்போதுமே அதனுடைய கடைசிக்கு முன்னால் இருக்கிறது. அப்படிப்பட்ட எழுத்து வந்து எப்போதுமே கசர் செய்யப்பட்டதாக இருக்கும். இது என்னதுல மாரூஃப் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோன்னா அதை தான் அங்கே ஃபாயிலுன்னு பார்க்கோம். மாரூஃப் எப்படி இருக்கும்? புரியுதா உங்களுக்கு? கசர் செய்யப்பட்டதாக இருக்கும். இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்க, யுக்ரிமு யுகாத்திலு யு ஃபர்ரிஜு. இதை வச்சு நம்ம மாரூஃப் அப்படி சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னா வலம் எக்குன் இருக்கவில்லை ஆனால், மாலிஹி அதனுடைய மாலி இருக்கவில்லை ஆனால், அல அர்பாத்தி அரூஃபின் 4 எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்கலை அப்படின்னா, உதாரணம் என் சுரு என் சுராணி என் சுருன, தன்சுரு தன்சுராணி என் சுர்ண, தன்சுரு தன்சுராணி தன்சுருன, தன்சுரீன தன்சுராணி தன்சுர்ண, அன்சுரு நன்சுரு.
நான்கு எழுத்து, நான்கு எழுத்து இல்லாததாக இருந்துச்சுன்னா ஆல்ரெடி நம்ம மீசானில் சர்ச் செஞ்சுருக்கோம், அந்த மாதிரி இருக்கும். நான்கு, அதாவது நான்கு எழுத்து இல்லைண்டா, நான்கு எழுத்தோ நான்கு எழுத்தை விட அதிகமானதாக இருந்துச்சுனோ அது எப்படி தான் இருக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து கசர் பெற்று இருக்கும் அப்படி சொல்லி சொல்லுதாங்க. என்ன வசரிப் அலா ஹாதா, இதன் மீது சர்ச் செய். எப்படி? எல்லரிபு எல்லரிபானி எல்லரிபூன, தல்லரிபு தல்லரிபானி எல்லரிபுன, தல்லரிபு தல்லரிபானி தல்லரிபூன, தல்லரிபீன தல்லரிபானி தல்லரிபுன, அல்தரிபுன் அல்தரிபு. இதே மாதிரி சர்ச் செஞ்சுக்கிட வேண்டியதான். யாயிலம் எல்லாம் எழுதுங்கன்னா ஒரு நோட்டில், அப்போனா தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அடுத்து நீங்கள் ஒரு வருஷம் கழித்து பாடம் சொல்லி கொடுக்கதா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முறையில் புரியும் இன்ஷா அல்லாஹ். யு தஹ்ரிஜு, இதையும் அதே மாதிரி சர்ச் செய்யணும். யு தஹ்ரிஜு யு தஹ்ரிஜானி யு தஹ்ரிஜூன, து தஹ்ரிஜு து தஹ்ரிஜானி யு தஹ்ரிஜுன. என்ன அதே மாதிரி யுக்ரிமு யுக்ரிமு யுக்ரிமானி யுக்ரிமூன, துக்ரிமு துக்ரிமானி யுக்ரிம்ன, காத்திலு காத்திலு காத்திலானி காத்திலூன, துகாத்திலு துகாத்திலானி யுகாத்தில்ன, எல்லாமே ஃபர்ரிஜு. என்ன வயத்த கசரு வயத்த பாது வை என்கதிவு வை எஜ்தமிவு. சில இது மட்டும் எப்படி இருக்கும்? எத்த அல்லமு. என்ன அந்த அதாவது வந்து த அல்லம வசனும், அதாவது த ஃபஐல வசனும் தஃபா ஐல வசனும் இப்படி இருக்கும். சரிங்களா? முன்னாடி வந்து ஃபத்தக் செய்யப்பட்டு இருக்கும். என்ன அதை மட்டும் நீங்கள் மனசில் பயிச்சுக்கோங்க. அந்த தனித்து லம்மு செய்யப்பட்டு வராததை மட்டும் கணக்கில் வச்சுக்கோங்க. நான்கு எழுத்துக்களை விட அதிகமானது என்ன? வ என்கதி வ எஜ்தமி வ யஹ்மரு வ யஹ்மாரு வ யஸ்தஹ்ரிஜு யசௌசிபு எஜ்லவ்விது யகன்சிசு எஸ்லன்கா எத்த தஹ்ரஜு வ யஹ்ரன்ஜுமு யக்ஸைரு. இந்த வசனம் மட்டும் நீங்கள் மனனம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படி சொல்லி சொன்னால் எங்கெல்லாம் இதில் மனனம் மட்டும்தான், இதை எப்படி கண்டுபிடிக்க அப்படி கேட்கக்கூடாது. இது மனனம் மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படி சொல்லி சொன்னால் இப்போ ஏ என்பது இந்த வடிவில் தான் இருக்கும், பி என்பது இந்த வடிவில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி வந்து அதனுடைய வடிவமைப்பை நம்ம மூளையில் பதிவு செஞ்சு வச்சுருக்கோமோ அதே மாதிரி அந்த இதனுடைய சர்ஃபுகள் வடிவமைப்பையும் நம்ம மனசுக்குள்ளே பதிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? லம்மு செய்யப்பட்டு வராத முதாரியான ஃபைலெல்லாம் மனனம் செஞ்சிட்டிங்க அப்படின்னா லம்மு செய்யப்பட்டு வருததை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்லி சொல்லிடலாம். சரிங்களா? கொஞ்ச நாள் வரைக்கும் பழகுத வரைக்கும் தான், அப்புறம் தாராளமாக நம்ம மனசில் பதிஞ்சிரும்னா. அல் முதாரியுல் மபுனியுல் இல் மஃபூலி, மஃபூலுக்காக எடுக்கப்பட்ட முலாரி. அல் முலாரியுல் மபுனியுல் இல் மஃபூலி, மஃபூலுக்காக எடுக்கப்பட்ட முலாரி. மாக்கான ஹர்ஃபுல் முலாரியத்தி, முலாரியுடைய எழுத்து இருக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். மின்கு மதலூமன், அதனின்று லம்மு செய்யப்பட்டதாக முலாரியுடைய எழுத்து இருக்கும். வ கான மா கபுல ஆஹிரிஹி மஃப்தூகன், அதனுடைய கடைசிக்கு முன்னால் உள்ள அந்த ஒன்று ஃபத்தகு செய்யப்பட்டதாக இருக்கும். மஜ்ஹூல் எப்படி இருக்குமா? அதனுடைய கடைசிக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தகு செய்யப்பட்டதாக இருக்கும். அது வந்து மூன்று எழுத்தினுடைய முலாரியாக இருந்தாலும் சரி, ஏன்னா மூன்று எழுத்தை விட அதிகமானதன் முலாரியாக இருந்தாலும் சரி, நான்கு எழுத்து கொண்ட ஃபேலினுடைய முலாரியாக இருந்தாலும் சரி, நான்கு எழுத்துக்களை விட அதிகமான ஃபேலினுடைய முலாரியாக இருந்தாலும் சரி, மஜ்ஹூல் எப்படி தான் இருக்கும்? கடைசிக்கு முந்தைய எழுத்து ஃபத்தகா செய்யப்பட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. யுன்சரு, யுத்தஹ்ரஜு, யுக்ரமு, யுகாத்தலு, யுஃபர்ரஜு, வைஸ்தஹ்ரஜு அப்படிங்கிறத என்ன சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்து வந்து வரக்கூடிய சட்டங்களை அடுத்து பார்ப்போம். என்ன பாரக்கல்லா ஃபில்மக்கா, அல்லாஹ் தாலா உங்களுடைய கல்வியை இம்மையிலும் மறுமையிலும் பறக்கச் செய்வானாக. அதை கொண்டு நன்மை உள்ளதாக நம்மளுக்கு ஆக்கியல் புரிவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.